ஒரு காலர் லைனில் இருக்கார். ஹலோ
சார், என் பேர் அருண் சார்.
அருள், சொல்லுங்கள்.
சார், நான் பல்லடத்துலேருந்து கால் பண்ணுறேன். என் வயசு 27 சார்.
சரிங்க.
எனக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து எனக்கு பிமோசிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தாரு.
ஃபைமோசிஸ் என்ன இருக்குது?
பைமோசிஸ்.
ஆ சரி சரி.
அதை பற்றி நான் இப்போ எனக்கு மேரேஜ் அடுத்த மாதம் இருக்குது.
ம்.
அதனால் இதுக்கும் அதுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா என்ன எனக்கு தெரியுமா?
அதாவது ஃபைமோசிஸ் அப்படின்றது என்னென்னா, டைட்டாக ஆணுறுப்புடைய முனைப்பகுதியில் டைட்டாக பாதி திறந்த நிலையில் தோல் மூடிக்கிட்டு இருக்கிறது.
சரி சார்.
நீங்கள் ஃபோர்ஸிபிளாக செக்ஸ் பண்ணிங்கன்னா சில நேரம் இந்த தோல் பின்னால் போய் மாட்டிக்கிட்டு கழுத்தை இருக்கிற மாதிரி ஆணுறுப்பினுடைய கழுத்தை இருக்கலாம். இதுக்கு பேர் தான் ஃபைமோசிஸ்னு பேர்.
சரி சார்.
எல்லாருக்கும் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது.
சரி சார்.
ஃபைமோசிஸ்ன்றது ரொம்ப டைட்டாக இருக்குது, பாதி விலகுன நிலையில் இருக்குதுன்னு அர்த்தம்.
இதுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணலாமா சார்?
பண்ணிக்கலாம். நீங்கள் சர்க்கம்சிஷன்னு சொல்லக்கூடிய அந்த முன்தோலை நீக்கக்கூடிய அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். ஃபைமோசிஸ், பேராஃபைமோசிஸ்
27 வயசில் அந்த இந்த ஏஜ் பெருசானாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா சார்?
எந்த வயசுலையும் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் தப்பு இல்லைங்க. வயசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சார், எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது சார்.
ம் சொல்லுங்கள்.
என்னோட ஆண்குறி வந்து சில நேரத்தில் அதிகபட்சமாக ரொம்ப சுருங்கி இருக்கிற மாதிரி அதிகபட்சமாக இருக்கிற மாதிரி தோணுது.
ஆ
இதனால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா சார்?
எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. இதெல்லாம் ப்ராப்ளமே வராதுங்க. கவலையே பட வேண்டியதில்லை. ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
நான் சவுதியிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ வணக்கம், உங்கள் பேருங்க?
என் பேர் வந்து அஹ்மத்
சொல்லுங்கள் அகமது.
சார். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் நிகழ்ச்சி ஒன்று பார்த்துருந்தேன்.
சரிங்க
அதில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இந்த சுய இன்பம் பண்ணுறது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு.
சரிங்க.
அதில் வந்து இப்போது மற்ற டாக்டர்ஸ் இவங்க சொல்கிற மாதிரி வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ண அந்த ஆண்குறி வந்து சின்னதாகி போகுது, இந்த கல்யாணத்துக்கு வந்து பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்குது. அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
முதல்ல நான் மட்டும் சொல்லலைங்க, உலகம் முழுவதுமே விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் அறிவாளிகள் எல்லாருமே அதான் ஆராய்ச்சிகள் நடத்தி சொல்கிறாங்க. சுய இன்பம் பண்ணுறதுனால எந்த தீமையும் இல்லை, பல நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ சுய இன்பம் பண்ணாமல் செக்ஸ் பண்ணுறதுக்கும் சுய இன்பம் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் சுய இன்பம் பண்ணுறதுனால உங்களுக்கு நோய் வராது, பல தேவையில்லாத குழந்தை பிறப்பு, தேவையில்லாத தொடர்புகள்லாம் இருக்காது. இதே நீங்கள் வந்து பருவ வயதில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டீங்கன்னா தேவையற்ற கர்ப்பம், பால்வினை நோய்கள், HIV எல்லாமே உங்களுக்கு வரலாம். யார் சொல்கிறாங்கன்றதும் பார்க்கணும். இப்போ நாங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் யாரும் மறுக்க முடியாது. இதே மாதிரி உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது,
இல்லை சார், இப்போது இந்த இது ஆண்குறி வந்து சிறிதாக இருக்குது, இப்போ கல்யாணத்துக்கு வந்து ஒரு கூச்சம் பயம் இருக்குங்கிறாங்களே, இப்போ அதுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா இல்லை அதை வந்து பயத்தினால தான் அந்த பிரச்சனை வருதா?
ஆண்குறி சுய இன்பத்தினால சிறுத்து போகாது.
ஆ
ஆனால் உங்கள் ஆண்குறி சின்னதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது பெரும்பாலான ஆண்கள் இந்த மாதிரி ஒரு பயத்தோடு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு செக்ஸாலஜிஸ்ட் சந்திச்சிங்கன்னா அவங்க செக் பண்ணுவாங்க, ஹார்மோன்ஸ் நல்லா இருக்கா, மற்ற பிரச்சனைகள் நல்லா இருக்கான்னு.
சரி.
இல்லை எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இல்லை ஹார்மோன் குறைபாடுனால ஆணுறுப்பு சின்னதாக இருக்குதுன்னு நினச்சாங்கன்னா உங்களுக்கு அந்த மருந்துகள் கொடுத்து அதை சரி பண்ண முடியும். அறுவை சிகிச்சைகள் கூட இன்றைக்கி இருக்குது.
ஆ.
அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு செக்ஸாலஜிஸ்ட் பாருங்கள், அவங்க வந்து இந்த குறைபாடை முழுமையாக நீக்க முடியும். பல்வேறு நவீன சிகிச்சை முறைகள் வந்திருக்கு. சின்ன ஆணுறுப்பாக இருந்தால் சிகிச்சை மூலமாக சரி செய்ய முடியும்.